வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் இதுதான் ஃபர்ஸ்ட்டாக வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கள். அத்தோட வந்து பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் அமர்த்தி விடுங்கள். ஓகே, இன்றைக்கு நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு வந்து சூப்பரான வீடியோ ஒன்று பார்க்க போகிறோம். பெண்கள் சாப்பிட்றதை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னு சொன்னால் இப்போது வந்து நீங்கள் இந்த பெண்கள் சாப்பிட்றதை குற்றம் என்று சொல்லுகின்றீர்கள். குற்றம் என்று சொல்வது என்று சொன்னால், அப்போ நிறைய யூடியூபர்ஸ் வந்து இப்போ என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், சாப்பிட்டு சாப்பிட்டு வீடியோ போடுகின்றார்கள். பெரிய பெரிய கடைகளுக்கு போய் அங்கே வீடியோக்கள் எடுத்து அதை வந்து போடுகின்றார்கள் யூடியூப்பில். அது பெரிய ஃபேமஸ் ஆகின்றது. இந்த பெண்கள் வந்து என்ன செய்கின்றார்கள் என்றால், தங்களுக்கு ஒரு வருமானம் சைட்டுக்கு வரணும். இப்போ ஒரு வருமானம் வரணும்னு செஞ்சோன்னா, வீட்டில் சும்மா இருக்கிற பெண்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இப்போ வந்து யூடியூப் தளங்களால் அல்லது டிக்டாக் தளங்களால் உழைக்கலாம். அப்போ உழைப்பதற்காக அவர்கள் தாங்கள் முயற்சி செய்து அவர்கள் ஒரு வழியாக தாங்கள் அந்த வீடியோக்களை எடுத்து போட்டு எடிட்டிங் செய்து அவர்கள் எவ்வளோ கஷ்டப்படுகின்றார்கள். பெண்கள் எவ்வளோ கஷ்டப்படுகின்றார்கள். அப்போ பெண்கள் கஷ்டப்பட்டு அதுகளை ஒரு வீடியோவாக்கி அந்த சாப்பாட்டை ஒரு காட்டுகின்றார்கள். அத்தோடு வந்து தங்களுடைய கலை, சமையல் கலை என்பதை அவர்கள் காட்டுகின்றார்கள். தங்களுக்கு நன்றாக சமைக்க தெரியும் என்று சொல்லி காட்டுகின்றார்கள். இதை வந்து சிலர் பொறாமைப்படுத்தவர்கள் என்னத்துக்கு பெண்கள் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த நேரம் காட்டுறார்கள். அவர்கள் காட்டும் போது மற்றது ஏழைகள் வந்து இதை பார்ப்பார்களாம். ஏழைகள் பார்க்குறதுக்கு ஏழைகளுக்கு இன்டர்நெட் இருந்தால் தானே ஏழைகள் பார்க்குறதுக்கு. ஏழைகளுக்கு ஒரு ஃபோனே இல்லை. அதுகள் என்னென்னு பார்க்குங்கள். ஓகே, ஏழைகள் பார்க்கல இல்லைன்னு சொன்னால் ஏழைகள் ஒன்று செய்யலாமே. ஒரு பெண்களால் முடிகிற ஒன்று ஏன் அவர்களால் முடியாது? சோம்பேறிகளாக ஏன் ஆக்குறீர்கள்? ஏன் இப்போ வந்து ஏழைகளை ஏன் சோம்பேறிகளாக்குறீர்கள்? நீங்கள் தானே செய்கிறீர்கள், நீங்கள் தானே சொல்லுறீர்கள். சொல்லும்போது அவர்கள் வந்து சோம்பேறியாகின்றார்கள். எல்லோரும் மனிதனாக பிறந்தால் எல்லோரும் என்ன செய்யணும் என்றால் உழைத்து சாப்பிட வேண்டும். கஷ்டமென்று இருக்கிறவர்களுக்கு உதவி செய்யலாம், ஆளும் கஷ்டமாக இருக்கிறவர்களுக்கு உதவி செய்யலாம். ஆனால் வந்து இந்த பெண்கள் வந்து வீடியோ எடுத்து போடுகிறார்கள், பெண்கள் வந்து டைமை வேஸ்ட் ஆக்குறார்கள். வேலைக்கு போகலாம், இது ஒரு வேலை. இது என்னென்னு செஞ்சோன்னா, இது வீடியோ எழும்பினோன்னா 6 மணிக்கு நாம் ஒரு வீடியோ போடணும்னு சொன்னால் அதை நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அதை எடிட்டிங் பண்ணி அதுகளெல்லாம் முடிக்கும் போது அதுவும் ஒரு வேலை. அதுக்கு ஒரு சம்பளம் கொடுக்கப்படுது. எங்கேருந்துன்னு சொன்னால் அதை வந்து வெளிநாட்டுக்காரருங்களுக்கு அந்த சம்பளத்தை கொடுக்கணும். அப்போ கொடுக்கும்போது அப்போ அதுவும் ஒரு வேலை தானே. அப்போ என்ன நீங்கள் என்னென்னு சொல்ல முடியும்? அதை வந்து நீங்கள் வந்து சும்மா இருந்து கொண்டு இருக்கிறதும் பார்க்க வேலைக்கு போங்கன்னு, இது வேலை தானே. ஏன் உங்களுக்கு தெரிய மாட்டேன்னு போகுது இது வேலை இல்லையென்று?
அடுத்தது வந்து என்னென்னு சொன்னால் ஓசி சோறு இனம், மற்ற ஓசி உடுப்பண்டினம். இப்போ ஒரு வெளிநாட்டுக்காரர் ஒரு அன்பாக ஒருத்தருக்கு போய் இந்த உடுப்போல கொடுத்தால், ஒரு அன்பாக கொடுத்தால் அது என்ன, அது என்ன ஓசி உடுப்பா? அதை அவர்களுடைய விருப்பப்படி கொடுக்கணும். நீங்கள் ஏனப்பா, நீங்கள் என்னது கஷ்டப்படுறீங்க, நீங்கள் ஏன் பொறாமப்படுறீங்க? நீங்களும் ஒருவரோட அன்பை காட்டுங்க. அவர்கள் அந்த அன்புக்கு பதிலாக உங்களுக்கு கிஃப்ட் தருவினம், நிறைய கிஃப்ட் தருவினம். சில பேர் வந்து நிறைய கொடுப்பினம், நல்ல குவாலிட்டி உள்ளதாக கொடுப்பினம். சில பேருக்கு கிஃப்ட் கொடுக்குறனாலே ஒரு சந்தோஷம். என்ன ஒரு பொருளை கொடுக்குறனால, ஒரு சட்டையை கொடுக்குறனால நிறைய பேருக்கு சந்தோஷமாக இருப்பினோம். அதை கொடுத்த உடனே அவைக்கு மன திருப்தியாக இருக்கும். ஒரு சாப்பாட்டு ஒரு ஆக்களுக்கு கொடுத்துச்சுன்னு சொன்னால் அவைக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், அவன் மனதில் நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதுக்காண்டி அவர்கள் சில நேரம் உடுப்புகளை கொடுப்பார்கள், இல்லைன்னு சொன்னால் சாப்பாடு கொடுப்பார்கள். அப்படி செய்கின்றார்கள். அப்போ நீங்கள் என்னத்துக்காண்டி அதை வந்து அந்த பெண்கள்கிட்ட உழைப்பு, அதுகள் பெண்கள் வந்து தங்களால் இயன்றளவு அந்த வீடியோக்களை யூடியூப்பில் போட்டு அதில் அந்த பொழுதுபோக்கு ஒன்று பொழுதுபோக்கு, இன்னொன்று தங்களுடைய முயற்சியை காட்டினேன், தாங்கள் ஒரு சமையல் நிபுணர் என்று சொல்லி காட்டினேன். அப்போ இது என்னத்துக்கு நீங்கள் பொறாமைப்படுறீங்க? இதில் என்ன இருக்கின்றது? நீங்களும் செய்யலாம். நீங்களும் ஒரு கமரா எடுங்கள், எடுத்து சாப்பாடுகளை நிறைய சாப்பாடுகளை செய்யுங்கள். செய்து போட்டு நீங்கள் வீடியோ எடுங்கள், வீடியோ எடுத்து போட்டு போடுங்கள். மக்கள் உங்களை விரும்பினால் பார்ப்பார்கள். நிறைய மக்கள் உங்களை பார்க்கணும் என்று ஆசைப்பட்டார்கள் என்று சொன்னால் நல்ல அன்பு உள்ளவங்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், நிறைய உங்களை பார்ப்பார்கள். அப்போ என்னத்துக்காண்டி அடுத்தவர்கள் வந்து ஒவ்வொரு செயல்கள் கொண்டே முன்னேறி கொண்டு வருகிறோம்டா ஏன் நீங்கள் பொறாமைப்படுறீங்க? பொறாமை என்பது ஒரு வருத்தம். அது நீங்கள் உங்களுக்கு பொறாமை அப்படி பட்டு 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 கொண்டு வந்தீங்கன்னா ஓவர் டென்ஷன் ஆகி பின் ப்ரெஷராகி அது ஏதோ எங்கேயோ எல்லாம் வருத்தத்தை கொண்டு வரும். அதற்கு பார்க்க அடுத்தவர்கள் சாப்பிடுவதை பார்த்து பொறாமைப்படாதீர்கள். அடுத்தவர்கள் உடுக்கும் உடுப்பை பார்த்து பொறாமைப்படாதீர்கள். அடுத்தவர்கள் போடுகின்ற நகையை பார்த்து பொறாமைப்படாதீர்கள். உங்களுக்கும் வரும் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். அத்தோட வந்து இன்றைக்கு நீங்கள் ஒருத்தனை வந்து என்ன செய்கிறீங்கன்னா, ஒருத்தனை தாக்குறீங்கள் என்று சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு பல மடங்கு அது வரும். ஒருத்தரை எடுத்து போட்டு நீங்கள் வீடியோக்கள் செய்கிறீங்கன்னா உங்களுக்கு பல மடங்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் செய்யுங்கள். என்னுடைய சேனலை வந்து உங்களுக்கு விருப்பம் இல்லை என்றால், பார்க்க விருப்பம் இல்லை என்றால் என்னுடைய சேனலை தட்டி விட்டு போங்கள். பார்த்துட்டு பேருந்து ஏன் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க? ஏன் நீங்கள் ஒரு கெட்டவர்கள் என்று பேரை வாங்குறீர்கள்? நன்றி, வணக்கம்.